Hi guys, so நேற்று பிளான் டிஸ்கஷன் பாதியிலே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ பேலன்ஸை கண்டினியூ பண்ணலாம். ஹஜோ,
ஆமாம்.
வேலையாக இருக்கியாம்மா?
இல்லைம்மா, வீடியோ ஆன் Panitya?
ஆமாம், நேற்று ட்ரிப்பு டிஸ்கஷன் பாதியிலே இருக்குது.
ஆ. சரி.
சரி, அது அவரோட நெக்ஸ்ட் பிளான் என்ன?
நெக்ஸ்ட் பிளான் அவ்வளோதான். நம்ம டிக்கெட்டை புக் பண்ணிவிட்டு டேட்டை டிசைட் பண்ணி போக வேண்டியது தான். ஆனால் டீட்டெயில்ஸ் எதுவும் பார்க்கல.
ஸோ முதல்ல தாய்லாந்து டிசைட் பண்ணியாச்சு.
ஆமாம்.
தாய்லாந்தில் எங்கெல்லாம் போகலாம்?
தாய்லாந்தில் தாய்லாந்தில் பார்த்தோன்னா நாலு ஊர் இருக்குமா. நாலு ஊர் வந்து மெயின். பேங்காக் போகலாம், பட்டாயா போகலாம், அப்புறம் கராபி ஐலாண்ட் இருக்குது, புக்கெட் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ஆர்டர்லேயே நம்ம பார்த்துட்டு வந்தோம்னா புக்கெட்லேருந்து டேரெக்டாக சென்னைக்கு ஃப்ளைட் இருக்குது. நம்ம புக்கெட்லேருந்து டேரெக்டாக சென்னை கூட வந்துடலாம்.
ஓகே,
லாஸ்ட் லொக்கேஷன் புக்கெட்டாக கூட வச்சு ரிட்டர்ன் ஆகலாம்.
நாலு ஊர்னா ஒரு ஒரு ஊரில் எத்தனை நாள் இருக்கிற மாதிரி?
ஒரு ஒரு ஊரில் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் டிஸ்டன்ஸ்லாம் எப்படி வரும்? எல்லாமே பஸ் ட்ராவல் பண்ணிக்கலாமா, ட்ரெயின் ட்ராவலா?
எல்லாமே பஸ் ட்ராவல்லாம் பண்ண முடியாதுமா.
ம்
பேங்காக்லேருந்து பட்டாயா வந்து பஸ் ட்ராவல் பண்ணலாம். அது வந்து நம்ம பாண்டிச்சேரி போகிற மாதிரி தான் வரும்.
ம்
ஆனால் பட்டாயாலேருந்து கராபி எல்லாம் ரொம்ப தூரம். எனக்கு எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல.
சரி, பார்த்துடலாமா?
வேணா நான் ஆன்லைனில் பார்க்கலாம். கூகுள் மேப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும் எவ்வளோ தூரம் வரும்னு. எல்லாமே டிஸ்டன்ஸ் தான். இப்போ இங்கேயே போட்டால் சொல்லிடும். Bangkok to Krabi island, Pattaya to கராபியே பார்த்தோன்னா நைன் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வருது. எவ்வளோ நேரம் சொல்கிறான் பார், twelve to thirteen hours by காராம். அப்போ நீ பஸ்லலாம் போனோன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் ஆக்கிடுவான். ஒரு ஹோல் நைட்டை ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அங்கேருந்து ஃப்ளைட் எடுக்கிறது தான் ஈஸி. சீக்கிரம் போய் சேர்ந்துருவோம்.
ம், சீக்கிரம் போய் சேர்ந்துருவோமா?
ஆமாம்,
சீக்கிரம் ரீச் ஆகிடுவோன்னு சொல்லுவா.
சீக்கிரம் ரீச் ஆகிடுவோம். இப்போ கராபிலேருந்து புக்கெட் டிஸ்டன்ஸ் பார்த்தோன்னா அது எவ்வளோ தூரம் தெரியலையே. அது பக்கம்தான். கராபி போயிட்டோன்னா அங்கேருந்து புக்கெட் பக்கம்தாம்மா. அது அது ஈஸியாக போயிடலாம்.
கராபியில் ம் ஃப்ளைட் இருக்கா?
கராபிலையும் ஃப்ளைட் இருக்கு. ஆனால் ஒன் சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ் தான் வருது. நம்ம பஸ்லேயே வந்துடலாம். எனக்கு தெரிஞ்சு இது ஐலாண்டு தான், ஃபெரி ஏதாவது இருக்கும், அதில் கூட வரலாம்.
ம் ஃபெரி சூப்பர்.
டிக்கெட் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாமா?
ம் தாய் பட்டு எவ்வளோ?
தாய் பக்து நான் ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் முன்னாடி பார்க்கும்போது ரெண்டு ரூபா தான் இருந்தது. One one baht two Indian rupee தான் இருந்தது. இப்போ எவ்வளோன்னு தெரியலையே. One baht to I N R, அடேங்கப்பா, ரெண்டு ரூபாய் எண்பத்தி நாலு காசு, கிட்டத்தட்ட மூணு ரூபாய் ஆயிடுச்சுப்பா.
ம்
ஸோ ஒரு பக்து வந்து இந்தியன் ருபீஸ்க்கு மூணு ரூபா. ஆயிரம் பக்துனா நம்ம மூவாயிரம் ரூபா.
ஸோ இப்போ கால்குலேட் பண்ணலாம்.
கால்குலேட் பண்ணலாம். சென்னையிலேருந்து பேங்காக்கு ஃபஸ்ட்டு லொக்கேஷனு. ரெண்டு ஏர்போர்ட் வருது. சொர்ணபூமி ஏர்போர்ட், இதெல்லாம் அந்த எமிரேட் ஃப்ளைட்டு அது மாதிரி ஃப்ளைட்டுக்குன்னு நினைக்கிறேன். இந்த டான்மிங் தான் லோக்கல் ஏர்போர்ட், அங்கே லோக்கல் டொமஸ்டிக் ஃப்ளைட்டுக்கெலாம் பட்ஜெட் ஃப்ளைட்டு. ஸோ நம்ம மார்ச் அஞ்சு, நான் சும்மா ஒரு டேட்டை போடுறேன், என்ன வருதுன்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு டிக்கெட் ரேட்லாம் ஒரு பத்தாயிரரூபா ஒருத்தருக்கு வரும்னு நினைக்கிறேன். பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபாய்க்குள்ளே தான் வரும். ஸோ அப் அண்ட் டவுன் பார்த்தோன்னா ஐம்பதாயிரரூபாய்க்குள்ளே முடிஞ்சிடும். சர்ச்சிங் ஃப்ளைட், டைரக்ட் ஃப்ளைட்டே இருக்குது, அதனால் சீக்கிரம்.
டைரக்ட் ஃப்ளைட் எங்கே? பேங்காக்குக்கு.
ஆமாம், சென்னையிலேருந்து இது பார் வந்துச்சு பார்.
ம்
மூன்றரை மணி நேரம் தான்மா, நாலு மணி நேரம் கூட கிடையாது, மூன்றரை மணி நேரம் தான்.
ம்
ரெண்டு பேருக்கு சேர்த்து செவன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி வருது. செவன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி தான் வருது. பரவாயில்ல, நாற்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிடும் அப் அண்ட் டவுன் ரெண்டு பேருக்கு போயிட்டு வர செலவு. ஃப்ளைட் டிக்கெட் பார்த்தோன்னா நாற்பதாயிரம் ரூபா தான்.
பேங்காக் மட்டும் சொல்கிறீங்க, நம்ம நாலு ஊர் பார்க்கணுமே.
பேங்காக் போய் தான் அங்கேருந்து அதுக்கப்புறம் ட்ராவல் காஸ்ட்டு அதெல்லாம் இருக்குல்ல. ஒரு
இல்லைம்மா, நம்ம இப்போ சென்னையிலேருந்து பேங்காக் போகிறோம், பேங்காக்லேருந்து பட்டையா போகிறோம், பட்டையாலேருந்து கராபி போகிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
பட்டாயா டு கராபி ஃப்ளைட்டு தானே? ஸோ அது பார்க்கணுமே எவ்வளோன்னு.
பட்டாயா டு கராபி போட்டால் போகுது. இப்போ பட்டாயா டு பட்டாயா ஏர்போர்ட்டு என்ன வரும்னு தெரியலையே. பட்டாயா ஏர்போர்ட் வருது, யுத்தாப்போ ஏர்போர்ட்டு. பட்டாயா ஏர்போர்ட்லேருந்து Krabi island, Krabi international airport இருக்குது. ஸோ அது ஒரு டேட்டில் போட்டால் எனக்கு தெரிஞ்சு அதுவும் பத்தாயிரம் வந்துரும்னு நினைக்கிறேன்.
ஸோ அது ஒரு அப் அண்ட் டவுனா? Krabi to
அது அப் அண்ட் டவுனில், அது ஒன் வே தான். ஏன்னா நம்ம அங்கேருந்து கராபிலேருந்து புக்கெட்டில் போயிடுவோம், அது பஸ்லேயே போயிடலாம்.
so Krabi to Phuket bus, திருப்பி புக்கெட்லேருந்து சென்னையா?
புக்கெட்லேருந்து சென்னை. ஸோ இப்போ பார்த்தோன்னா இந்த போட்டால் வரலையே, ஃப்ளைட் இல்லை, இது வந்து டெய்லி ஃப்ளைட்லாம் கிடையாது போல்.
ம்
பட்டாயாலேருந்து எனக்கு தெரிஞ்சு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே தாம்மா வரும்.
ம்
ம் ஸோ இப்போ பக்து பார்த்தோன்னா மூணு ரூபா. எனக்கு தெரிஞ்சு ஒரு பட்ஜெட்டை போடலாமா?
ம்
பட்ஜெட்டை போடுறேன். ஸோ ஃப்ளைட்டு இப்போ ஃப்ளைட்டு பார்த்தோன்னா ஒரு அறுபதாயிரம் ரூபான்னு வையேன். இது ரெண்டு பேருக்கும் சேர்த்து நம்ம இங்கேருந்து சென்னை டு பேங்காக்கு பார்த்தோன்னா ஃப்ளைட்டு வரும்.
ம்
ஹோட்டல் ரூம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மூவாயிரம் ரூபான்னு வச்சாலும் நம்ம ஒரு பதினஞ்சு இருபது நாள் தங்கினோன்னா அதுக்கு ஒரு அறுபதாயிரம் ரூபா. கரெக்டாக?
ஃப்ளைட் வந்து அப் அண்ட் டவுனா?
அப் அண்ட் டவுனுக்கு
எல்லாம் சேர்த்து பேங்க் சென்னை டு பேங்காக்
எல் எல்லாம் சேர்த்து தான்.
ம்
சாப்பாடு ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபான்னு வையி. ஒருத்தருக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு வையி. ஸோ அதே பார்த்தோன்னா அது ஒரு முப்பதாயிரரூபா வந்துடும் சாப்பாடு. அப்புறம் ட்ராவல் செலவு, அங்கே லோக்கல் ட்ராவலு அது ஒரு நாற்பதாயிரரூவான்னு வையி. அதுக்கப்புறம் அங்கே tourist destination entry ticket, boat ride, அது இதுன்னு இருக்கும் எல்லா இதுக்கும். ஸோ அதுக்கு ஒரு ஐம்பதாயிரரூவா. அவ்வளோதான்.
இது வந்து விசா டி ஃபீ ஃப்ரீ தானம்மா?
ஆமாம் ஆமாம், வீசாலாம் கிடையாது. தாய்லாந்து டிஜிட்டல் அரைவல் கார்டுன்னு ஒன்று வச்சுருக்காங்க. அது மூணு நாளைக்கு முன்னாடி எடுத்துகிட்டு அப்படியே போக வேண்டியது தான்.
ம்
ஸோ இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணோன்னா one twenty, one fifty, one ninety, one ninety, two lakh forty thousand. So எனக்கு தெரிஞ்சு மேலே ஒரு fifty thousand, two lakh ninety thousand இருந்தால் ஒரு டுவெண்ட்டி டேஸ் ட்ரிப்பு வந்து நம்ம போயிட்டு வந்துடலாம்.
ம்
கிட்டத்தட்ட த்ரீ லேக்ஸ்மா, த்ரீ லேக்ஸ் போதும் ட்ரிப்புக்கு.
ம்
ஸோ தாய்லாண்டு தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் ஆப்ஷன்.
பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும்
Budget கரெக்டு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக முடிஞ்சிடும், கரெக்டாகவும் இருக்கும்.
இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு.
நம்மளும் ஒரு லாங் வெக்கேஷன் போன மாதிரி இருக்கும். ஸோ அங்கே போய் என்ஜாய் பண்ணலாம், பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்கும்.
சரி, நம்ம இதை பற்றி திருப்பி டிஸ்கஸ் பண்ணலாம்.
Okay, done.